ஓப்பனாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், சௌந்தர்யா இன்டர்வியூ கொடுத்தாலும் கொடுத்தாங்க, பயங்கர வைரலுங்க. ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆவலை ஆக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவோட இன்டர்வியூ வந்து அந்த இன்டர்வியூல ரெண்டு மூணு அவங்களுக்கான கேள்விகள் இருந்திருக்கு. ஸோ சௌந்தர்யாக்கான கேள்விகள் டவுட்னு சொல்லலாம். ஸோ அந்த டவுட்ல இருந்திருக்கு, அதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ கிளிப் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் பயங்கர வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட பாருங்க, ட்விட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹேஷ்டாக் பயங்கர வைரலாக இருக்கும், அதாவது ட்ரெண்டிங்ல இருந்துட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா நஞ்சு நஞ்சுண்டன் அப்படின்ற அவங்க நேம் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல இருக்கு. அதுக்கடுத்து பீப்புள் வின்னர் சௌந்தர்யா அப்படின்ற ஹேஷ்டாக் வந்து ட்ரெண்டிங்ல இருக்கு. அவங்க மேல அன்பு வச்சவங்க வந்து ஷேர் பண்றாங்க, ட்ரெண்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் விட்டுருங்களேன். இருந்தாலும் சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூல ரெண்டு மூணு அவங்களுக்கு டவுட் இருந்ததுல அந்த டவுட் எல்லாம் ஷேர் பண்ணிருக்காங்களா, அதை எடுத்து போட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா சரியான செருப்படி வந்து கொடுத்துட்டாங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவங்க மேல இப்போ நம்ம எல்லாருமே எல்லா நம்ம மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொன்ன விஷயம் என்னது, பிஆர் வந்து இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா, அது வந்து அவங்கள மட்டும் பர்சனலாக அட்டாக் பண்ணிட்டாங்களா, அதாவது சௌந்தர்யா மட்டும் தான் இங்க பிஆர் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விதமான பேச்சு வந்துருச்சு. ஆனா நான் மட்டும் வைக்கல, மத்தவங்களும் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா சொல்லிக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உண்மைதான். ஏன்னா அவங்க மட்டும் வைக்கல, பிஆர் வந்து நிறைய பேர் வச்சிருக்காங்க, பிஆர் வைக்கிறது தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, அதுவும் உண்மைதான் வச்சுக்கோங்களேன். இது வந்து சௌந்தர்யாக்கு இருந்த டவுட். இன்னொரு டவுட் என்னன்னா, என்ன சார்ந்தவங்க யாராவது என்னை பத்தி பாசிட்டிவா ஒரு போஸ்ட் போட்டா கூட நீ சௌந்தர்யோட பிஆர் அப்படின்ற மாதிரி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க, அது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல கிளாரிஃபை பண்ணிடலாம். இன்னொரு முக்கியமான மேட்டர், அல்டிமேட்டான மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பிஆர். நெகட்டிவ் பிஆர்ன்ற ஒன்று வந்து எங்கள் சைடில் நடக்கவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா என்னோட பேரை யூஸ் பண்ணி இன்னொருத்தவங்க வந்து அதாவது நெகட்டிவ் பிஆர் இருக்கும் அவங்க பண்ணிட்டு பழிய தூக்கி எங்கள் மேலே போட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் கிட்டத்தட்ட சௌந்தர்யா சொல்றது. ஸோ இதே எடுத்து தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கான கிளாரிஃபிகேஷன் தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்க போது. முக்கியமாக ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் இதை பற்றிலாம் பேசுறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சௌந்தர்யாவை அட்டாக் பண்ணோம் அப்படின்றது மோட்டிவே கிடையாது. ஏன்னா இந்த கேம் வந்து முடிஞ்சிருச்சு. ஆல்மோஸ்ட் நூற்றி அஞ்சு நாளாக ஒரு ஷோ வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கேன் அப்படின்னும் போது வெளியே என்னென்ன விஷயம்லாம் நடந்தது, ட்விட்டரில் என்ன என்ன மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் போச்சு, ஸோ அந்த மாதிரி வீட்டுக்குள்ள என்ன நடந்தது, ஸோ யார் யாரெல்லாம் கேம் விளாண்டாங்க, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணிட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒப்பீனியன் வைக்கிறேன். ஏன்னா அந்த இன்டர்வியூ நானும் பார்த்தேன், பார்த்துட்டு அது மட்டும் இல்லாமல் ஆக்சுவலாக ட்விட்டர் தான் போய் பார்த்தேன். அதில் இந்த மாதிரி ஒரு வீடியோ கிளிப் வருது, அதில் உங்களுக்கு இந்த மாதிரி டவுட்லாம் இருக்குது, அதை ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அதை எடுத்து இந்த அளவுக்கு ட்ரெண்ட் பண்ணும்போது ஓகே இன்டர்வியூ போய் டீட்டெயில்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதில் வந்து என்னோட ஒப்பீனியன், நான் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் என்ன நடந்ததுன்னு தெரியல, அதை உங்க கூட ஷேர் பண்ணல. நிறைய பேர் இன்டர்வியூ மட்டும் பார்த்துட்டு ஓ இப்படிலாம் நடந்திருக்கா அப்படின்ற மாதிரி யாராவது நினைச்சிங்கன்னா ஆக்சுவலாக அதுக்கான டீட்டெயில்டான ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கலாம் தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சௌந்தர்யாவோட மொதல் டவுட்லேருந்தே போயிடுவோம். முதல்ல ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். பிஆர் வச்சது தப்பா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா தப்பு இல்லை. ஏன்னா பிஆர் வச்சது ஓகே அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதியே சொல்லிட்டாரு. பிக் பாஸ் டீமே அது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க போது பிஆர் வச்சுக்கலாம், ஓகே யார் வேணா பிஆர் வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பிஆர்ன்றது தப்பான விஷயமும் கிடையாது. ஏன்னா அவங்கள ப்ரொமோட் பண்றாங்க அப்படின்னும் போது தப்பான விஷயம் கிடையாது. ஆனா மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பிஆர்னு வைக்கிறாங்களே, அதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தப்பான விஷயம். ஸோ அதுக்கு அடுத்து வரேன். எனவே சௌந்தர்யாவை சார்ந்தவங்களை எல்லாருமே பிஆர் நீ வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணாலே பிஆர் பிஆர்னு அட்டாக் பண்றாங்க. அவங்க ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாங்க. என்னன்னா இன்ஸ்டாகிராமில் லைவ் வந்தாங்க. லைவ் வரும்போது ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வேலை செய்கிற ஒரு அக்கா இருக்காங்க. அந்த அக்கா என்னை சப்போர்ட் பண்ணுறதுக்காக அவங்களோட வாட்ஸ்அப்லேயோ இல்லை இன்ஸ்டால ஏதோ ஸ்டோரி ஏதோ போட்டிருக்காங்க போல. ஸோ அவங்க அதை ஸ்டோரி போட்டோன்னு பார்த்தீங்கன்னா உடனே என்ன சொல்லியிருக்காங்க, நீ சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி ஸ்டோரி போட்டிருக்க, ஸோ நீ சௌந்தர்யோட பிஆரா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்டாங்களா.
ஆப்போசிட்லேருந்து வந்து அந்த அக்காவை கேள்வி கேட்டாங்களா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க. மேபி அது உண்மையாக கூட இருக்கலாம். என்னோட சா என்ன சார்ந்தவங்களை மட்டும் எதுக்கு பிஆர் பிஆர்னு எல்லாம் கொஸ்டின் பண்றாங்க, அது ரொம்பவே தப்பா இருக்குங்க. நான் மட்டும் வைக்கல பிஆர், வெளியே வந்து பார்த்தா தான் தெரியுது மொத்த பேர் பிஆர் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக சௌந்தர்யா சொல்ற மாதிரியே பார்ப்பேன். இப்போ முத்துக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துட்டு போனார் ஐடியெல்லாம். அதே மாதிரி ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க, சௌந்தர்யா வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படின்னும் போது மூணு பேருமே இப்போ பிஆர் வச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் இந்த மூணு பேர் எடுக்கணும்னா இவங்க டாப்ல இருந்தாங்க, ஓகேங்களா, ஓட்டிங் வைஸ்ல இவங்க டாப்ல இருந்தாங்க. ஸோ இந்த மூணு பேருமே இப்போ பிஆர் வச்சிருக்காங்க அவங்க சொல்ற மாதிரியே அவங்க சொல்றாங்கல்ல ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்தது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஸோ அது உண்மையா இருக்கும் பட்சத்தில் அப்போ அவங்களும் அதே பண்ணியிருக்காங்க, முத்தும் அதே தான் பண்ணியிருக்காரு, அப்போ ஜாக்லின் அதான் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது மூணு பேருமே பிஆர் வச்சிருக்காங்க. இருந்தாலும் சௌந்தர்யாவை மட்டும் எதுக்கு பிஆர் பிஆர்னு மொத்த பேர் அடிச்சாங்கன்னா அதுக்கான கிளாரிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத வாரம் இருக்குல்ல, அப்படியே டைம் டைம் டிராவல் பண்ணி பார்த்தீங்கன்னா மொத வாரத்துக்கு போங்க. மொத வாரத்தில் வந்து எல்லாருக்கும் ஓட்டுன்னு ஒன்று வரும்ல. ஸோ அந்த ஓட்டுல சௌந்தர்யாவோட ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேசிவாக இருந்தது, பயங்கரமான ஓட்டு வந்தது. எப்படி அந்த பொண்ணுக்கு ஓட்டு வருதுன்னு அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டவுட் வந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்போ ஃபெமிலியராக இருக்க ஃபேஸ்லாம் இருக்குல்ல, Jacqueline, Deepak, Ranjith, so Vijay Vijay Vishal இவங்களாம் பார்த்தீங்கன்னா ஃபெமிலியர், பவித்ரா இவங்களாம் ஃபெமிலியர்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் வந்து சௌந்தர்யா வந்து இவங்களை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் வந்து சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் இருக்கு. அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெப் சீரிஸ் ஒன்று பண்ணாங்க, அதனால சௌந்தர்யான்னு ஒரு ஆள் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அதனால ஃபெமிலியர் ஃபெமிலாரிட்டி வைஸ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மொதல் வாரத்தில் சௌந்தர்யாவுக்கு அந்த அளவுக்கு ஃபெமிலாரிட்டிலாம் இல்லை. சரி, மொதல் வாரத்தில் வீட்டுக்குள்ள கேம் ஏதாவது பயங்கரமாக அந்த அளவுக்கு ஆட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யான்னு ஒரு ஆள் இருக்கிறதே பார்த்தீங்கன்னா மொதல் ரெண்டு வாரம் தெரியாது. ரெண்டாவது வாரம் எண்டில் தான் என்ன பண்ணாங்க, என்ன எல்லாருமே ஒதுக்குறாங்க, எனக்கு வந்து கேம் ஆட வாய்ப்பே தர மாட்டாங்க, வாய்ப்பு தர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அழுதுட்டு இருந்தாங்க. நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. ஸோ அந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா எல்லாம் கார்னர் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பில்ட் ஆக ஆரம்பிச்சது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஓகே இவங்க எல்லாரும் கார்னர் பண்ணி ஒதுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது சௌந்தர்யாக்கு இந்த மாதிரி நடக்குது அப்படின்றது வெளியே தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா மேல ஒரு ஃபோக்கஸே போச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது மொதல் வாரத்தில் பெருசாக ஃபோக்கஸே இல்லை, ரெண்டாவது வாரத்தில் ஃபோக்கஸே இல்லைன்னும் போது இப்போயே எப்படி இந்த அளவுக்கு மேசிவ் ஓட்டு வரும் அப்படின்ற மாதிரி செக் பண்ணும்போது ஓகே இவங்களுக்கு வந்து பிஆர் டீம் வந்து ஒர்க் பண்றாங்க அப்படின்றது தெரிஞ்சுது. ஏன்னா அவங்களோட கியூட் ரியாக்ஷன் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமா வெளியில இன்ஸ்டாகிராமில் ட்விட்டர்ல எல்லாத்துலையும் ட்ரெண்டிங் தெரியுது, அந்த அளவுக்கு போஸ்ட் வந்து தெரியுது அப்படின்னும் போது ஓகே பிஆர் இருக்குன்னு சொல்றாங்களா. ஸோ அப்போ அப்போ ஆரம்பிச்சதுல ஒரு பிஆர் பிஆர்னு ஒரு விஷயம் அது கடைசி வரைக்கும் கேரி ஆயிடுச்சு. என்னன்னா சௌந்தர்யா வீட்டுக்குள்ள ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, வெளியே தெரிஞ்சிருக்காது இந்த அளவுக்கு. அவங்களுக்கு டவுட் இருக்குல்ல, என்ன மட்டும் ஏன் பிஆர் பிஆர்னு சொல்றாங்கன்னு. ஏன்னா இப்போ முத்துக்குமரன் பிஆர் வச்சு பண்ணியிருந்தாலுமே ஜாக்லின் பிஆர் வச்சு பண்ணியிருந்தாலுமே அவங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ள வந்து ஒரு பர்ஃபார்ம் பண்ணதுனால வெளியே வந்து கேள்வி வரல. சௌந்தர்யா வீட்டுக்குள்ள பெருசா எதுவும் பண்ணாதனால வெளியே வந்து கேள்வி வந்துச்சு. இதுதான் பாத்தீங்கன்னா மேட்ரு. அவங்களுக்கு இருக்க டவுட்டுக்கான கிளாரிஃபிகேஷன் இதுதான். ஏன்னா இங்க வந்து அவங்கள மட்டும் பிஆர் அட்டாக் பண்றதுக்கு காரணம் வீட்டுக்குள்ள ஏதாவது அவங்க கண்டென்ட், அதாவது எப்படி சொல்றது, இந்த இந்த ரியாக்ஷன் அவங்க வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸே ஒத்துக்கிட்டாரு, ரியாக்ஷன் வச்சு தான் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் நான் சொல்ல பிக் பாஸே சொல்றாரு. ஸோ அது தப்பான்னு கேட்டீங்கன்னா தப்புலாம் இல்லை. ஏன்னா ரியாக்ஷன் வச்சும் வர முடியும் அப்படின்ற மாதிரி மொதல் டைம் பிக் பாஸ்ல ஒருத்தவங்க வந்து காமிச்சிருக்காங்க. ரியாக்ஷன் வச்சுமே ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா ரன்னர் அப்பா வரைக்கும் வர முடியும் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா தான் அதுக்கு ஒரு பெஸ்ட் பெஸ்ட் எக்ஸாம்பிள். அது தப்பும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இருக்க பாசிட்டிவான அவங்களுக்கு இருக்க ஒரு டேலண்ட்னு சொல்லல. ஸோ அந்த டேலண்ட் வச்சு தான் அவங்க வந்திருக்காங்க. இருந்தாலும் இப்போ மற்றவங்க வந்து இந்த மாதிரி கண்டென்ட் வந்து வீட்டுக்குள்ள கொடுக்கறதுக்கு ஒரு விஷயம் எஃபோர்ட் போடுறாங்களா, அது போடாம வந்து அதாவது ஓட்டு மட்டும் இவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதுன்னு போது மொத்த பேர் டவுட் வருது. அங்கே தான் பிஆர்ன்ற ஒரு டாபிக் வந்து மேஜராக ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னும் போது பிஆர் பிஆர்னு சொல்ல தான் செய்வாங்க. ஏன்னா நீ அங்கே அங்கே ஏதாவது பண்ணியிருந்தா இது வந்து மாறி இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. இது அவங்களுக்கான டவுட்டுக்கான கிளாரிஃபிகேஷன் தான் இது. ஓகேவா?
இன்னொரு முக்கியமான மேட்ரு, இந்த விஷயத்தை தெளிவாக திருப்பி திருப்பி சொல்லிக்கிறேன். சௌந்தர்யா அட்டாக் பண்ணுன்ற மோட்டிவ்ல கேம் முடிஞ்சிருச்சு அப்படின்னும் போது ஓகே அவ்வளோதான், லீவ் விட்டாச்சு, ஓகேங்களா. இப்போ அவங்க அவங்க கொடுத்த இன்டர்வியூல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து இப்போ எப்படி சொல்றது, நான் அவங்க வந்து பிஆர் டீம் வச்சிருக்காங்க அதுன்றது அவங்களே ஒத்துக்கிறாங்க. ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ளேயும் சொன்னது இங்கேயும் சொன்னதுக்கு பிஆர் டீம் நான் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்போ பழிய தூக்கி இன்னொருத்தவங்க மேல போடுறாங்களே. ஏன்னா நான் வெளியில இருந்து பார்த்துருக்கேங்க, ட்விட்டர்ல என்ன நடந்தது, யார் எந்தெந்த ஐடிலாம் பார்த்தீங்கன்னா தாக்கி தாக்கி போட்டிருந்தது, போஸ்ட் போட்டிருந்ததுன்னு. ஆக்சுவலாக அவங்க சொல்றாங்கல்ல நெகட்டிவ் பிஆர் அந்த டாபிக் வரும். இப்போ நெகட்டிவ் பிஆர் ஒர்க் வந்து எங்க என்ன சார்ந்தவங்க பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி ஆணித்தரமா சொல்றாங்க. எனக்கு என்ன ஒரு கேள்வினா, ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது என்னோட ஃபேஸை யூஸ் பண்ணி, அதாவது சௌந்தர்யா மாதிரி ஒரு ஐடி வந்து போட்டோ வச்சுப்பாங்களாம், சௌந்தர்யா போட்டோ வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்களா, முத்துக்குமரனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி சொல்றது, கழுவி கழுவி ஊற்றுவாங்களாம். இப்போ எல்லாருமே என்ன பார்ப்பாங்க, சௌந்தர்யாவோட ஐடி தான் இந்த மாதிரி திட்டுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது வந்து என்னோட போட்டோ யூஸ் பண்ணி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பிஆர் ஒர்க்கு அவங்க பண்ணிட்டாங்க, இன்னொருத்தவங்க பண்ணிட்டாங்க, சௌந்தர்யா கெட்ட பேர் வரணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது வந்து கொஞ்ச நாள் பண்ணிட்டு திருப்பி அந்த ஐடி வந்து மாறணும்ல. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில ஐடிஸ்லாம் இன்னுமே சரி கடைசி வரைக்கும் அவங்க அவங்க சொல்றாங்களே நெகட்டிவிட்டியும் அவங்க தான் பண்ணாங்க, பாசிட்டிவா சௌந்தர்யாவுக்கு பாசிட்டிவா அவங்க தான் பண்ணாங்க, மற்றவங்களை தாக்கி அதான் போட்டிருந்தாங்க. நான் என்ன கேட்குறேன், இப்போ நெகட்டிவ் பிஆர் ஒர்க்கு பண்ணவே இல்லை. இப்போ நான் என்ன சொல்றேன், மற்றவங்க நெகட்டிவ் பண்ணாங்க நானும் பண்ணேன் அப்படின்னு சொன்னா ஓகே. இப்போ எப்படி நீங்க பிஆர் ஒர்க் சொல்றீங்க, நானும் பிஆர் ஒர்க் பண்ணேன் மற்றவங்களும் பண்ணாங்கன்னு சொல்றது கூட ஏற்றுக்க முடியுது. ஆனால் நெகட்டிவ் பிஆர் ஒர்க் என் சைடில் நடக்கவே இல்லைன்னு சொல்லும்போது என்னால் ஏற்றுக்க முடியலங்க. ஏன்னா நான் ஒரு எக்ஸாம்பிள் சிம்பிள் சொல்றேன், ஜாக்லின் அதெல்லாம் விட்டு இல்லைங்க, முத்துக்குமரன் நடந்ததே சொல்றேன். என்னன்னா இவன் வந்து செயின் போட்டிருக்கான், இவன் வந்து புல்லட் வச்சிருக்கான், இவங்க அப்பா அம்மா வந்து துபாய் கூட்டு போயிருக்கான், இந்த மேட்டர்லாம் எங்க நடந்தது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலப்பி விட்டது யாரு, இதை வந்து பயங்கரமா வந்து எடுத்துட்டு போயிட்டு அவன் வந்து மிடில் கிளாஸ்னு ஒரு வச்சு சிம்பத்தி வச்சு ஒரு மாதிரி ப்ளே பண்ண ட்ரை பண்றான். தமிழ் தமிழ்னு ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் மக்களை வந்து முட்டாளாக்குறான், மேனிபுலேட் பண்றான். இதெல்லாம் யாரு ட்ரெண்ட் பண்ணுது, இது எந்த அளவுக்கு ட்ரெண்ட் பண்ணாங்க, எந்த ஐடிஸ் ட்ரெண்ட் பண்ணாங்க அப்படின்றது நம்மளும் தானே பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அது எல்லாம் பண்ண அதே ஐடிஸ் தான் சௌந்தர்யா சப்போர்ட் பண்ணியும் பேசுறாங்க அப்படின்னும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து ஒரு நாள் ஒரு நாள் சௌந்தர்யா சப்போர்ட் பண்ணல, கடைசி வரைக்கும் அதே ஐடிஸ் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஐடிஸ் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கு. ஸோ அந்த ஐடிஸ் வந்து நான் எப்படி சொல்றது, பிஆர்னு கூட சொல்லாம வச்சுக்கோங்களேன், உங்களோட ஃபேன்ஸ்னு கூட வச்சுப்போமே, அந்த ஐடிஸ் இவ்வளோ தூரம் ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டே இருக்கு, நெகட்டிவிட்டி அவங்க பண்ணலன்னு எப்படிங்க சொல்லுவீங்க? நீங்க தூக்கி பழிய தூக்கி அடுத்தவங்க மேலே போடுறீங்க. என் சைட்லேருந்து என்ன சார்ந்தவங்க அதை பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி ஆணித்தரமா சொல்றாங்க. சௌந்தர்யா என்ன எதுக்காக அப்படி சொல்றாங்கன்னு தெரியல. ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு பேசணும், இல்லை இது எப்படி ஒன்று அவங்களுக்கு தெரியாம பேசணும், அப்படி இல்லை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டே மாற்றி பேசணும். இது ரெண்டு விஷயத்துல ஒன்று தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல எந்த விஷயத்துல சௌந்தர்யா எது எப்படி புரிஞ்சுக்கிட்டு பேசுறாங்கன்னு தெரியல. மேபி தெரியாம பேசலாம், இல்லை தெரிஞ்சுக்கிட்டே ஓகே இதை வந்து மற்றவங்க மேலே பழிய போகணும்னு கூட பேசலாம். நான் என்ன சொல்றேன், சௌந்தர்யா தப்பு சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வர்றது ரியாக்ஷன் அப்படின்னும் போது அவங்க அந்த ரியாக்ஷனை சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அது மூலியமா பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃபேன்ஸ். இப்போ சௌந்தர்யாக்கு இருக்குது எல்லாம் பிஆர் அப்படின்னா யாராலும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அந்த ரியாக்ஷன் பிடிச்சி தான் சௌந்தர்யாக்கு போய் ஓட்டு போடுறாங்க அப்படின்னும் போது ஸோ அந்த ரியாக்ஷன் வச்சு இவ்வளோ மக்களை பிடிச்சிருக்காங்க அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதே மாதிரி பிஆர் வச்சிருக்காங்க, பிஆர்னு சொன்னோம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, அது உண்மையிலே பெரிய விஷயம் தான். ஆனால் நெகட்டிவ் பிஆர் ஒர்க் என் சைடில் நடக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வெளியே வந்ததுக்கப்புறம் இன்டர்வியூல இந்த மாதிரி ஒரு பழிய தூக்கி இன்னொருத்தவங்க போடும்போது அப்போ இவ்வளோ நாள் ஷோ பார்த்துட்டு இருந்த நாங்கள் என்ன முட்டாளா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல. ஸோ அப்போ எப்படி இவ்வளோத்தையும் பண்ணிடுவாங்களாம், பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணல, எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நார்மலைஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. இப்போ என்னன்னா எல்லாம் என்னைய திட்டுறாங்க, எல்லாம் என்ன தான் பிஆர் பிஆர்ன்றாங்க, எல்லாம் என்ன தான் நெகட்டிவ் பிஆர்ன்றாங்க அப்படின்னும் போது நடந்த விஷயத்தை தாங்க சொல்ல முடியும். இப்போ எல்லாரும் சொல்றதால பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து சரியாயிடுமா? அப்போ நடந்த விஷயத்தை மாத்திர முடியும். ஏன்னா சௌந்தர்யா பண்ணல இது, ஓகேங்களா? நான் திருப்பி சொல்ல, சௌந்தர்யா பண்ணல, வெளியில இருக்கவங்க பண்ணதான். ஸோ இங்க நிறைய பேர் என்ன பிரச்சனைனா, இப்போ எல்லாருமே வெளியில இருக்கவங்க பண்ணது சொன்னது என்ன சொல்றாங்க, சௌந்தர்யா அட்டாக் பண்றாங்க, சௌந்தர்யா அட்டாக் சௌந்தர்யா அட்டாக் பண்ணவே இல்லைங்க.
அவங்க ஒரு விஷயத்தை ஜஸ்டிஃபை பண்றாங்களே இப்படி ஒன்று நடக்கவே இல்லைன்னு, அதுதான் இல்லைன்னு சொல்றோம். ஸோ இது வந்து கிளாரிஃபை பண்றதுக்கோசம் தான் இந்த வீடியோ. மற்றபடி பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அட்டாக் பண்ண அப்படின்றது மோட்டிவ் இல்லை. அவங்க அந்த இன்டர்வியூல வந்து இதெல்லாம் சொன்னது வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ என்ன என்ன எல்லாம் எப்படி ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பீப்புள் வின்னர் சௌந்தர்யா அப்படின்ற ஹேஷ்டாக்ல போட்டு இந்த மாதிரி எல்லாருக்கும் செருப்படி கொடுத்துட்டாங்க, பயங்கரமான செருப்படி, அவங்க மேல போட்ட பழியெல்லாம் தொடச்சிட்டாங்க, கரையை தொடச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. டேய் அது பழி கரை அப்படி இல்லடா, நடந்த ஒரு விஷயம்டா, அது பார்த்த ஒரு விஷயம்டா. அதாவது நீங்க சௌந்தர்யா சப்போர்ட் பண்ணி இப்ப- அதாவது பிக் பாஸே முடிஞ்சிருச்சுங்க. மூணு நாளா பார்த்தீங்கன்னா மூணு நாலு நாளா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பீப்புள் வின்னர் சௌந்தர்யா, சௌந்தர்யா நஞ்சுண்டன் அப்படின்ற மாதிரி அவங்களை சப்போர்ட் பண்ணி போஸ்ட் வந்தா பரவாயில்ல, ஏத்துக்க முடியும். ரெண்டு விதமான போஸ்ட் வருது. என்னன்னா ஒரு சில பேர் வந்து சப்போர்ட் பண்ணி போடுறாங்க, எப்ப எங்க தலைவிப்பா சூப்பர்ப்பா ரன்னர்ப்பா வந்துட்டாங்க பண்ணு. ஆனா மோஸ்ட்லி அதிகமா இருக்கிறது என்ன என்ன பார்க்க முடியுதுன்னா இவன் வந்து பார்த்தீங்கன்னா கப்பை வந்து பிஆர் வச்சு ஜெயிச்சிட்டான், இவன் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து மேனிபுலேட் பண்ணி ஜெயிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி நெகட்டிவ் ஒருத்தனோட வெற்றியை பார்த்தீங்கன்னா மட்டுப்படுத்துறாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா இப்போ வந்து பிஆர்ன்ற அந்த நெகட்டிவ் பிஆர்ன்ற பழியை தூக்கி இன்னொருத்தர் போட்டு அப்பயும் என்ன பண்றாங்க, அந்த வெற்றியை வந்து மட்டுப்படுத்திட்டாங்க. செருப்படி செருப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க, பக்கத்தில் முத்துக்குமரன் போட்டோ வச்சு தான் பண்றாங்க. ஸோ இது என்ன பொறுத்த வரைக்கும் உலகமாக உருட்டு உருட்டுன்னு வாங்களா, அந்த மாதிரி தான் பண்றதெல்லாம் பண்ணிட்டு தூக்கி பழியை தூக்கி இன்னொருத்தவங்க மேலே போட்டு உருட்டிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணுது. இதோட இதுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. உங்களோட கருத்து என்ன? உண்மையிலே சௌந்தர்யா அஹ், சௌந்தர்யா சார்ந்தவங்க, சௌந்தர்யா சொல்ல சௌந்தர்யா சார்ந்தவங்க வந்து நெகட்டிவ் பிஆர் ஒர்க்கு பண்ணவே இல்லையா? நெகட்டிவ் பிஆர் ஒர்க் பண்ணாம தான் வெளியில இருக்க கண்டஸ்டன்ட் எல்லாம் அவ்வளோ கோவப்பட்டாங்களா, இல்ல அவங்க மேல இருக்க வன்மத்துல கோவப்பட்டாங்க, அப்படி ஒன்று நடக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க நம்புறீங்களா? சௌந்தர்யா சொல்றாங்களே நெகட்டிவ் பிஆர் ஒன்று பிஆர் ஒர்க்குன்னு ஒன்று நடக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி, அதை நீங்க நம்புறீங்களா இல்லையான்றதை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.